வணக்கம். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா என்னும் நமது சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். சுவாச மண்டலம், அதாவது ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், நிறைய பேருக்கு பாதிப்பு அடைந்திருக்கிறது. நுரையீரல் நமது சுவாசத்திற்கு முக்கியமான ஒரு உறுப்பு. இந்த சுவாச மண்டலத்திலே நமக்கு பிரச்சனைகள் இருந்தால் அதை தீர்ப்பதற்கு பிராணாயாமா என்று சொல்லக்கூடிய யோக பயிற்சிகள் அற்புதமான பயிற்சிகள் உள்ளது. இந்த சுவாச மண்டலத்தில் குறைபாடுகள் எப்படி வருகின்றது என்று சொன்னால், சளி பிடித்து அதன் மூலமாக வருகிறது. Pollution, chemical pollution, smoke pollution இது போன்ற பிரச்சனைகளால் வருகின்றது. நமது உணவுகளிலே கபம் உற்பத்தி செய்யக்கூடிய உணவுகள் மூலமாகவும் வருகின்றது. மூச்சுக்குழாய் சுருங்குவதால் வருகின்றது. இது சிறிது சிறிதாக ஆஸ்மா என்று சொல்லக்கூடிய நிலையிலே நமக்கு அழைத்து சென்றுவிடும். இதற்கு அறிகுறிகளாக மூச்சு விடுவது சிரமமாக இருக்கும். இரவு நேரத்திலே நாம் தூங்கும் பொழுது வீசிங் என்று சொல்லக்கூடிய நிலையில் கொண்டுவிடும். இப்படி நிறைய அறிகுறிகள் உள்ளது. இதற்கு பிராணாயாமால அற்புதமான 3 பயிற்சிகள் நாம் செய்வோம். முதல் பயிற்சியிலே நமது லங்ஸு சீராக மூச்சு காற்றை உள்ளே இழுத்து வெளியே விட்டு, மீண்டும் உள்ளே இழுத்து வெளியே விட்டு சீரான நிலையில் செயல்படக்கூடிய பயிற்சி. இரண்டாவது பயிற்சி, மூச்சுக்காற்றை உள்ளே இழுத்து அதை அப்படியே நிறுத்தி வைத்து மெதுவாக விட வேண்டிய பயிற்சி. மூன்றாவது பயிற்சி, மூச்சுக்காற்றை வேகமாக உள்ளுக்கு இழுத்து வேகமாக வெளியே விடுவது. அதாவது நம்மளுடைய நுரையீரலானது வேகமாக ஒரு பலூன் எப்படி காற்று உள்ளே செல்லும் பொழுது விரிவடையுமோ அதுபோல் விரிவடைந்து, காற்று வெளியே வரும்பொழுது எப்படி சுருங்குமோ அதுபோல ஃபோர்ஸ்ஃபுல் இன்ஹலேஷன், ஃபோர்ஸ்ஃபுல் எக்ஸ்கலேஷன் என்று பிராணாயாம பயிற்சிகள் செய்து வரும்பொழுது பிராணசக்தி நமது உயிர் சக்தி, பிராணசக்தி அதிகரித்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் சிறப்பாக செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வலது கையிலே கட்டை விரலும் மோதிர விரலையும் வைத்து செய்யக்கூடிய நாடி சுத்தி பிராணாயாமா. இந்த பிராணாயாமா பயிற்சியானது மிகவும் எளிமையானது. முதலாவதாக வலது நாசிலை மூடி இடது நாசில் வழியாக உள்ளுக்கு இழுத்து வலது நாசில் வழியாக வெளியே விட வேண்டும். மீண்டும் வலது நாசில் வழியாக மூச்சு காற்றை உள்ளே இழுத்து இடது நாசில் வழியாக வெளியே விட வேண்டும். இது ஒரு ரவுண்டு. இதுபோல 5 ரவுண்டு செய்ய வேண்டும். இப்பொழுது 2 ரவுண்டுகள் நாம் செய்வோம். இப்பொழுது 2 ரவுண்டு நாடி சுத்தி பிராணாயாமம் செய்திருக்கிறோம். இதுபோல 5 ரவுண்டுகள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். பிறகு இரண்டாவது பயிற்சிக்கு போவோம். இரண்டாவது பயிற்சியானது நாடி சுத்தி பிராணாயாமாவிலே ஹோல்டு என்று சொல்லக்கூடிய மூச்சுக்காற்றை உள்ளே நிறுத்தி வெளியே விடக்கூடிய அற்புதமான பயிற்சி. வலது கையை வலது நாசிலை மூடி இடது நாசில் வழியாக 5 செகண்ட்ஸ் இன்ஹலேஷன், 5 செகண்ட்ஸ் ஹோல்டு, 5 seconds exhalation. இந்த 1:1:1 இந்த ரேஷியோவிலே இதுபோல 5 முறை செய்ய வேண்டும். நாம் இப்பொழுது 2 முறை செய்வோம். இந்த பயிற்சியை 5 முறை செய்யும் பொழுது நமது சுவாச மண்டலம் சிறப்பாக இருக்கும். மூன்றாவது பயிற்சி பஸ்திரிகா பிராணாயாமா, அதாவது ஃபோர்ஸ்ஃபுல் இன்ஹலேஷன், ஃபோர்ஸ்ஃபுல் எக்ஸ்கலேஷன். மூச்சுக்காற்றை வேகமாக இழுக்க வேண்டும், மூச்சுக்காற்றை வேகமாக வெளியே விட வேண்டும். இந்த பயிற்சியிலே 10 முறை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். நாம் கைகளை மேலே உயர்த்தும் பொழுது மூச்சுக்காற்றை உள்ளே இழுக்க வேண்டும், கைகளை இறக்கும் பொழுது மூச்சுக்காற்றை வெளியே விட வேண்டும். அதுபோன்று 10 முறை செய்ய வேண்டும். இப்பொழுது அதையும் நாம் செய்வோம். பஸ்திரிகா பிராணாயாமா.
இந்த மூன்று பயிற்சிகளையும் நாம் தொடர்ந்து செய்து வரும்பொழுது சுவாச மண்டலம் சிறப்பாக இருந்து நமது உடலிலே பிராண சக்தி அதிகமாக கிடைத்து ஆஸ்மா, வீசிங் போன்ற கப நோய்களிலிருந்து நமக்கு நல்ல விடுதலை கிடைக்கும். ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய சுவாச மண்டலம் சிறப்பாக செயல்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆரோக்கியம் ஆனந்தம் யோகா எனும் நமது சேனலில் வழங்கக்கூடிய அற்புதமான யோகா பயிற்சிகளை, பிராணாயாம பயிற்சிகளை பார்த்து அதில் பயிற்சி செய்து பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.